Welcome friends, டியர்க்கான guessing பார்த்துருவோம். ரெண்டாம் தேதிக்கான guessing ஆல் போர்டு நம்பர். அதே மாதிரி இன்றைக்கான ஆல் போர்டு நம்பர் 92 எடுத்திருக்கு. சப்போர்ட் நம்பர் வந்துட்டு சைபர் தான். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்குன்னா அந்தந்த ஷோக்கான guessing ஐ வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். யார் யார் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா அடுத்து வந்து 6 மணிக்கு ஒரு வீடியோ, 8 மணிக்கு ஒரு வீடியோ போட முடியாதுங்கிறதுனால தான் நான் வந்து 6 மணிக்கும் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணேன். திரும்ப அதை தூக்கிட்டு 8 மணிக்கும் ஆல் போர்டில் சைபர் கொடுத்துருந்தேன். நீங்கள் அதை எடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ கமெண்டை வந்துட்டு போய் செக் பண்ணுங்கள். ஷோக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பான முறையில் பின் பண்ணியிருப்பேன். 6 மணி ஷோக்கு guessing கும் இதே வீடியோவில் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வச்சுருவேன். ஸோ முடிஞ்சதுமே அதே மாதிரி 8 மணிக்கும் அதே மாதிரி பின் பண்ணிடுவேன். அந்தந்த ஷோக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. வாங்க இன்றைக்கான 3 டிஜிட் ஏபிபிசியை பார்த்துடலாம். சரி, 3 டிஜிட் இன்றைக்கி எதுவும் எடுக்கலை. ஆனால் ஆளுக்கு நேற்று கொடுத்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கு. நேற்றுக்குமே 2 ஷோவில் 84மே ரிப்பீட்டடாக பாஸ் ஆகிருந்துச்சு. ஆல் போர்டு நம்பர் சைபரும் பாஸ் ஆகிருந்துச்சு நண்பர்களே. ஸோ இன்றைக்கி உங்கள் கணக்கில் இது ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். டியர்க்கான இன்றைக்கி best guessing தான். அடிஷ்னலாக இதை 3 ஷோக்குமே வந்துட்டு BC எடுத்திருக்கு. இந்த BC ஃபாலோ பண்ணுங்கள். வாய்ப்பு நிறையா இருக்குது. மிஸ் பண்ணாலும் நாளைக்கு கண்டிப்பான முறையில் இது வாய்ப்பு இருக்கும். இதை ஃபாலோ நம்பராகவே வைக்கலாம் நம்ம வந்துட்டு BCக்கு. ஸோ உங்கள் கணக்கில் வேறு ஏதாவது ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் guessing ஐயும் நீங்கள் வந்துட்டு அடிஷ்னலாக போடுங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் நான் ரெகுலராக வீடியோ எடுத்து போட முடியுன்ற நம்பிக்கை வரும்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் என்னோடய எஃபோர்ட் இருக்கும். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். 6 மணி ஷோக்கு உண்டான guessing ஐயும் 8 மணிக்கு ஷோ உண்டான guessing ஐயும் கமெண்டில் போயிட்டு பார்த்துக்கோங்க. நன்றி நண்பர்களே.